மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் நாம் 28வது கணக்கு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த பாடம் வடிவியல் பாடத்தில் நாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் நாம் வந்து முக்கோணவியல் பாடங்களில் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் புள்ளியியலும் நிகழ்தகவும் பாடத்துலையும் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வினாக்களில் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் நாம் இப்போ வடிவியலில் நாம் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 4.1 முக்கோணம் பிஎஸ்டி. இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா வடிவத்த முக்கோணம் வடிவத்தவை முக்கோணம் பிக்யூஆர் என காட்டுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, காட்ட சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு படத்தை எடுத்துகிட்டு நாம் கண்டுபிடிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கோணம் பிஎஸ்டி மற்றும் முக்கோணம் பிக்யூஆரில் மொத்தம் 3 விதிமுறை இருக்குது. அந்த 3 விதிமுறை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் இந்த கணக்குக்கு எந்த விதிமுறை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நாம் அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தணும். என்னென்ன விதிமுறை இருக்குது? ஏஏ விதிமுறை, அடுத்தது எஸ்ஏஎஸ் விதிமுறை, அடுத்தது எஸ்எஸ் விதிமுறை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏஏ விதிமுறைனா என்னது? ஆங்கிள் ஆங்கிள், கோணம் கோணம். அடுத்து எஸ்ஏஎஸ்னா என்னது? சைடு ஆங்கிள் சைடு, பக்கம் கோணம் பக்கம். அடுத்தது வந்து சைடு சைடு சைடு, அப்போ பக்கம் பக்கம் விதிமுறை. இப்போ இந்த 3 விதிமுறையை பயன்படுத்தி நம்ம 3 விதிமுறையில் ஏதாவது ஒரு விதிமுறை இந்த கணக்குக்கு பயன்படுத்தி நாம் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா நாம் எந்த விதிமுறை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎஸ் விதிமுறை அப்படிங்கிறத யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நாம் இந்த கணக்கு ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த முக்கோணத்தை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சிருங்க. பிஎஸ்டி, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? பிக்யூஆர், அப்படி தனித்தனியாக பிரிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎஸ் விதிமுறைனா என்னது? சைடு ஆங்கிள் சைடு, ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணமும் மற்றொரு முக்கோணத்தின் ஒரு கோணமும் அவை உள்ளிட்ட பக்கங்களும் விகித சமமாக இருந்தால் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? எஸ்ஏஎஸ் விதிமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதன் பிரகாரம் நம்ம பார்க்கும்போது இது எப்படி எடுத்துக்கலாம்னா பிஎஸ் ஃபஸ்ட்டு வந்து எப்படி எடுத்துக்கிறோம்? பிஎஸ் பை பிக்யூ, அதை எழுதியிருக்கிறேன். பிஎஸ் பை பிக்யூ, இந்த சைடு வந்து பிஎஸ், இது என்னது? பிக்யூ, இதை எடுத்துக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பிஎஸோட வேல்யூ எவ்வளோ அவன் கொடுத்துருக்குறான்? 2. அதே மாதிரி பிக்யூவோட வேல்யூங்கிறது என்னது? பிஎஸ் ப்ளஸ் எஸ்கியூ, இந்த ரெண்டு சேர்ந்தது தான் என்னது? பிக்யூ. அப்போ எவ்வளவு? 2 ப்ளஸ் 1. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 2/3. சரியா? 2 1 கூட்டினீங்கன்னா 3ன்னு வந்துடும். அடுத்தது பிடி, இந்த வேல்யூ என்னது? பிடி, இது என்னது? பிஆர், பிடி பை பிஆர். சரியா? பிடியோட வேல்யூ அளவு 4. பிஆர்னா என்னது? இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். பிடி ப்ளஸ் டிஆர், இந்த ரெண்டையும் நாம் ஆட் பண்ணிக்கணும். அப்போ எவ்வளவு? 4 ப்ளஸ் 2 எவ்வளோ வந்துடும்? 4/6ன்னு வரும் நமக்கு. அப்போது இந்த ரெண்டையும் சால்வ் பண்ணினா என்ன வரும்? 2 2 4, இது என்னவா மாறிடும்? 3 2 6. அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எப்படி இருக்குது? சமமாக வந்துருச்சு. அப்போது PS by PQ அதே சமயத்தில் PT by PR ரெண்டு சமம். சரியா? இப்போ நாம் இதில் எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோணம் பிங்கிறது என்னது? பொது கோணம். கோணம் பிங்கிறது பொது கோணம். கோணம் பி பொது கோணம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன விதிமுறை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டு எழுதணும். சரியா? SAS விதிமுறைப்படி, SAS விதிமுறை, SAS விதிமுறைப்படி, SAS விதிமுறைப்படி இது ரெண்டு எப்படி இருக்குது? முக்கோணம் PST அதே சமயத்தில் முக்கோணம் இது என்னது? PQR அடிவத்த முக்கோணமாக இருக்குது அப்படிங்கிறத சால்வ் பண்ணுறோம். ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். இந்த கணக்கை கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ரெண்டு முக்கோணமாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக சால்வ் பண்ணிடலாம். சரியா? இதில் ஒரு கோணம், அந்த கோணத்தில் இந்த பக்கம் இந்த பக்கம் சமமாக இருக்குது, இந்த பக்கமும் இந்த பக்கம் சமமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துகிட்டு இதை பிரித்து கண்டுபிடிக்கும்போது உங்களுக்கு எளிமையாக ஆன்சரை கொண்டு வந்துடலாம். மாணவர்களே, அடுத்து இதுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டாவது கணக்கு கொடுத்துருக்காங்க. அதே போலவே எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு முக்கோணமாக இதில் பிரிச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன எழுத போகிறோம்? PS இந்த சைடு, அதுக்கப்புறம் PQ. சரியா? அதை எழுதிக்கிங்க. அப்போ பிஎஸோட வேல்யூ அளவு 2, பிக்யூனா என்னது? இந்த ரெண்டும் சேர்ந்தது, PS plus SQ சேர்ந்தது. அப்போ என்னது? 2 + 3. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 2/5. சரியா? அடுத்தது என்ன எடுத்துக்க போகிறோம்? அடுத்த இந்த முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். இதில் எடுத்துக்கும்போது PT by PR, PT by PR. அப்போது பிடியோட வேல்யூ அளவு 2, பிஆரோட வேல்யூ அளவு 2 + 3. அப்போ என்ன வந்துடும்? 2/5. சரியா? அப்போ ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துருச்சு. அப்போ நாம் என்ன எழுத போகிறோம்? PS by PQ, அதே சமயத்தில் PT by PR ரெண்டுமே எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. 2/5, இது அளவு 2/5 தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன எழுதுகிறோம்? கோணம் பிங்கிறது என்னது? பொது கோணம். கோணம் பிங்கிறது ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொது கோணம், ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய ஒரு பொது கோணம். சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன விதிமுறை எழுதுகிறோம்? SAS விதிமுறைப்படி, SAS விதிமுறைப்படி.
படி, SAS விதிமுறைப்படி என்ன அப்படின்னா முக்கோணம் பிஎஸ்டி வடிவத்த முக்கோணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? PQR. அவ்வளோதான். சரியா? ரொம்ப எளிமையான முறையில் இந்த கணக்கு கண்டுபிடிச்சிடலாம். 2 மதிப்பெண் வினாக்களில் இது ரொம்ப முக்கியமான கணக்கு கூட.